Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஈவன். இனி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா vellore அப்துல்லாபுரத்தில் இருக்க அணி ஆர்ட்ஸ் ஸ்ரீ கற்பக விநாயகர் vinayagar silai கூட தான் வந்திருக்கோம். இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா மூணு அடியிலேருந்து பார்த்தீங்கன்னா பத்து அடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா vinayagar silai இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் vinayagar silai எப்படி மேக் பண்ணுறாங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோவில் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், vinayagar silai பார்த்தீங்கன்னா கொண்டு வரும்போது இப்படி தாங்க கொண்டு வருவாங்க. கை, கால், தலை, தும்பிக்கையெல்லாம் எதுவுமே இருக்காது. ஃபுல்லோடைய அந்த விநாயகருடைய சிலை மாதிரி தான் இருக்கும். இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அதோடைய பாகங்கள், அதாவது தலை, தும்பிக்கை, இங்கே கீழே இருக்க விநாயகருடைய தும்பிக்கை, கை, அது மாதிரிலாம் ஃபிட் பண்ணுவாங்க. இங்கே ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விநாயகர்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபிட் பண்ணி வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த பெரிய விநாயகர்லாம் பாருங்கள். இங்கே இருக்கிற விநாயகர்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விநாயகர். இதுவும் பார்த்தீங்கன்னா தலை, கை, கால் எல்லாமே இல்லாமல் தான் இருக்குது. இதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு கிட்ட க்ளோஸ்அப்பில் காட்டுறேன், ஓகேங்களா? அது மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா ஃபிட் பண்ணுவாங்க அதோடைய மாடலுக்கு ஏற்ற மாதிரி. பாருங்கள், சிங்கம், சிங்கத்தோடைய தலை இது தனியாக இருக்குது பார்த்தீங்களா. இது அப்படியே எடுத்து பார்த்தீங்கன்னா vinayagar silai வந்து கூட வருவார், பக்கத்தில் இருக்கிற மாதிரி அப்படியே அந்த தலை ஃபிட் பண்ணுவாங்க. இங்கே பாருங்கள், vinayagar சிலை இருக்குது, கை இருக்குது. அந்த பாருங்கள், அந்த பக்கம் காளை மாடு தலை இருக்குது. பெரிய பெரிய vinayagar கை, தும்பி கைன்ட்டு எல்லாமே தனித்தனி தாங்க இருக்குது. இங்கே பாருங்கள், மிகப்பெரிய தலைங்க. இதெல்லாம் வந்து பெரிய சிலைக்கு வரும். இந்த பக்கம் மானு, சிங்கம், ஸோ எல்லாமே தனித்தனியாக இருக்குது. இது எல்லாமே அப்படியே ஃபிட் பண்ணுவாங்க. இங்கேயும் vinayagar சிலை இருக்குங்க. பக்கத்தில் ஒரு சின்ன குடோன் இது. இங்கே இருக்கிற விநாயகரும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து ரெடி பண்ணுவாங்க.
Vinayagar இது சிலை எல்லாமே பார்த்துருப்போம். இப்போ பார்க்குற இந்த vinayagar சிலை பார்த்தீங்கன்னா முகம், தும்பிக்கை, கை அப்படின்ட்டு நம்மளுக்கு வந்து ரெடி பண்ணி காட்ட போகிறாங்க எப்படி இருக்குதுன்ட்டு. சரி வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டுங்க. வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. vinayagar silai making வீடியோ வேறு லெவலில் இருந்ததுங்க. ஓகேங்க, உங்களுக்கு vinayagar silai வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. லைவ் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா பின் பண்ணியிருக்கு. ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோ மீட் பண்ணலாம். Okay, bye.